சாதாரண ஆட்களுக்கு எஸ்டிபியினுடைய அலுவலகங்கள்லாம் அப்படி பாஞ்சு விழுந்து வருகிற அமலாக்கத்துறை ஏன் வந்து திமுகவில மட்டும் ஏதாவது இந்த மாதிரியான ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள் என்று வந்தது என்று சொன்னால் மத்திய ஏஜென்சிகள் அப்படியே தாமதிச்சிட்டு இருக்காங்களே ஏன்? பயங்கரமான சவடாலான அறிக்கையெல்லாம் வருது. அமித்ஷா வந்தா அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, அந்த அரசு இந்த அரசு என்று சொல்லுகிறார்கள். ஆனா ரெண்டு பேருமே அழகா ஒரு திட்டமிட்டு சில பால் அங்கே இங்கேயும் அப்படியே நகர்த்துற மாதிரியும் பால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கணுங்கிற மாதிரியும் ஓடி பிடிச்சி தொட்டு பிடிச்சி விளையாடுற ஒன் உள்ள அரசியல் இல்லை, அவங்க உள்ளே தெளிவா ஒரு திட்டமிட்டு தான் செய்யறாங்க.
உள்ள அரசியல் மாதிரி இருக்கு இது.
நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் தான் சண்டை, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா இவர் வந்து நான் போய் வந்து ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாட்ட போய் எல்லாத்தையும் நான் வாங்குவேன் என்று சொல்லுகிற அண்ணாமலை போய் சொல்ல வேண்டியதானே?
மக்களை ஏமாத்துறாங்கங்கிறீங்களே.
அமலாக்கத்துறை ரைடு நடத்துனீங்கல்ல, ஆயிரம் கோடிக்கு கிடைச்சுன்னு அறிக்கை கொடுத்தீங்கல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை என்று என்னன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் இவர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இவர் ஏன் ஃபீல்டில் போராட்டம் நடத்துறார்? இல்லை என்று சொன்னால் கவர்னரை போய் பார்ப்பாரா, இல்லைன்னா அமித்ஷா போய் பார்ப்பாரு, ஏன் இதுல பார்க்கல? எஸ்டிபியினுடைய அலுவலகங்கள்லாம் அப்படி பாஞ்சு விழுந்து வருகிற அமலாக்கத்துறை ஏன் வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு இவங்க தானே குற்றம் சாட்டுறாங்க, ஆயிரம் கோடி இருக்கிறதுன்னு ஈடி தானே சொல்லுது, ஏன் இத்தனை நாட்களாக நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கல?